الصلاة خير من النوم.
ஜனாசா தொழுகையில ஒருத்தர் தாமதமாகி வந்துட்டாரு. மூன்றாவது தக்பீர் அல்லது இரண்டாவது இறுதியான தக்பீர்ல வந்து இமாமத்தோட ஜாயிண்ட் ஆகிறார். இந்த சூழ்நிலையில் அவர் தொழுகையை எவ்வாறு முடித்துக் கொள்வது என்பது தொடர்பாக நிறைய சந்தேகங்கள் பலருக்கு இருக்கிறது. இது தொடர்பாக அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. இருக்கின்ற கருத்துகள் எல்லாவற்றையும் சுருக்கமாக தொகுத்து முன்வைக்க முனைகிறோம். காரணம், அவ்வாறான கருத்துகள் பல கருத்துகளையும் கேட்கிற பொழுது மாற்று கருத்தில் ஒருவர் இருக்கிற பொழுதும் ஒரு நல்ல புரிந்துணர்வோடு அந்த கருத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும், அவர்களின் நியாயங்கள் தெரிய வருகிற பொழுது. இதிலே முதலாவது ஒரு சில அறிஞர்கள் வைக்கிற வாதம், ஜனாசா தொழுகையில் இமாம் முடிக்கிற நேரத்தில் ஒருத்தர் இரண்டாவது தக்பீர்ல இருக்கிறாரு, இமாம் நான்காவது தக்பீர்ல சலாம் கொடுக்கிறாரு. இரண்டாவது தக்பீரில் தாமதமாக வந்த அந்த நபர் வேகமாக தக்பீரை மாத்திரம் சொல்லி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீரை மாத்திரம் சொல்லி தொழுகையை முடித்துக் கொள்ள வேண்டும், இடையில் ஓத வேண்டிய எதுவும் அவர் ஓதக்கூடாது என்கிற கருத்தை சொல்கிறார்கள். இவங்க வைக்கிற வாதம் என்னவென்று கேட்டால், அதாவது ஜனாசா தொழுகை ஜனாசாவுக்கான பிரார்த்தனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையத்தை முன்னாடி வைத்து விட்டு தான் அந்த தொழுகையை தொழுதிருக்கிறார்கள். இவர்கள் தவறி போனதை முழுமையாக தொழ முனைகிற பொழுது முன்னாடி வைக்கப்பட்ட மைய தூக்கப்பட்டு விடும். அப்ப தூக்க மைய தூக்கப்பட்ட பிறகு மையத்து தொழுகை என்பது எவ்வளவு பொருத்தமானதாக அமையும். எனவே அது தவறானது, வேகமாக தக்பீர்களை சொல்லி முடித்துக் கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை இந்த நியாயங்களோடு ஒரு சில அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள். இரண்டாவது கருத்து, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த கருத்தை சொல்கிறார்கள். பொதுவாக தொழுகை தொடர்பாக சொல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒமா ஃபாத்தக்கும் ஃபாத்திம்மு, எவையெல்லாம் உங்களுக்கு தவறவிடப்பட்டதோ அவைகளை பூரணப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவான தொழுகையில் சொல்லி இருக்கிறார்கள். இது ஜனாசா தொழுகைக்கும் பொருந்தும். எனவே தவறி போனதை முழுமையாக அவர் கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்தை சொல்கிறார்கள். இரண்டாவது ரக்காத்தில் ஒருத்தர் வந்து ஜாயிண்ட் ஆகிறார், தவறி போனதை அவர் முழுமையாக கொண்டு வந்து தக்பீர் சொல்லி அதில் ஓதப்படுகின்ற சூரத்துல் ஃபாத்திஹா, ரசூலுல்லாவின் மீது சலவாத்து, ஜனாசாவுக்கான துவா அனைத்தையும் சொல்லியே அவர் தொழுகையை முடிக்க வேண்டும் என்கிற வாதத்தை இந்த ஹதீதை மையப்படுத்தி சொல்கிறார்கள். மூன்றாவது, பொதுவாக இமாம் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் நவீன காலத்தில் வாழ்ந்து மரணித்த ஒரு அறிஞர், மிக முக்கியமான ஒரு அறிஞர். இப்படியான இரண்டு மூன்று கருத்துகள் இருக்கிற நேரத்தில் எல்லாவற்றையும் தொகுத்து நடைமுறைப்படுத்துவதற்கு இலகுவான குர்ஆன் சுன்னாவுக்கு உட்பட்ட விதத்தில் பொதுமக்களுக்கு இலகுபடுத்தி ஒரு கருத்தை பதிவு செய்வார்கள். மிக மிக நுட்பமாக பதிவு செய்வார்கள். இமாம் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ஒரு மஅமூமை பொறுத்த வரைக்கும், அந்த தாமதமாக வருகின்ற அந்த நபரை பொறுத்த வரைக்கும் இரண்டு நிலைமைகள் அவருக்கு இருக்கும். ஒன்று, அந்த ஜனாசா, குறித்த ஜனாசா அவசரமாக தூக்கப்பட போகிறது அப்படி என்கிற ஒரு நிலைமை இருந்தால் அவர் தக்பீரை வேகமாக கட்டி முழுமையாக அதனுடைய அதற்குள் ஓதப்படுகிறதை ஓதாமல், இப்ப உதாரணமாக அல்லாஹும்ம ஃபிர் லஹு, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை முழுமைப்படுத்துவதற்கு நேரம் கிடைக்காவிட்டால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஃபிர் லஹு, இவ்வாறு மிகச் சுருக்கமாக ஓதி முடித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கருத்தை சொல்கிறார்கள். இரண்டாவது ஒரு நிலை இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், கொஞ்சம் டைம் இருக்குது, தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அப்படியான ஒரு நிலைமை இருக்குமாக இருந்தால் கட்டாயம் அவர் தொழுகையை முழுமையாக அதற்கே உரிய வடிவத்தில் முழுமைப்படுத்திவிட்டு அவர் அந்த விடத்தை விட்டு நகர வேண்டும் என்கிற கருத்தை பதிவு செய்கிறார்கள். இதெல்லாத்தையும் மொத்தமாக பார்க்கிற பொழுது அது ஒரு தொழுகை, அது ஒரு வணக்கம். முடியுமானவரை நாம் அதை முழுமைப்படுத்துவதற்கான முயற்சிகளில் தான் இறங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தவறி போனதை முழுமைப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரம் ஜனாசா தூக்கப்படுவதை கருத்தில் கொண்டு சில சில சுருக்குதல், நீளமாக பிரார்த்தனைகள் செய்தல் என்பதை அந்த குறிப்பிட்ட நபர் தீர்மானித்துக் கொள்ளலாம். அல்லாஹ்வை மிக அறிந்தவன். வல்லாஹு அலம்.